சீனிவாசன் ஐயா, உங்களோடு பேசுவோம். நான் குறிப்பிட்ட தலைப்பில் ஒரு வேதனையான பகிர்வு, இணைப்புக்கான இந்திய தேசியம், ஒன்றியம், மாநிலம் எப்படியெல்லாம் சொல்கிறார்கள், ஆனால் இருப்பதை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று போராடுகிறார்கள். வருத்தத்தோடு பேசிக்கொள்கின்றேன். ஒன்றிணைந்த எமது மாபெரும் தேசத்தில் உரிமைகள் ஒருத்தருக்காக குவிக்கப்பட்டு மற்றவர்கள் தொடர்ந்து வஞ்சிக்கப்படுகிறார்கள். இதுதான் கேள்வி. எப்படி பார்க்கிறீர்கள்?
ஒரு 200 வருஷ கால சரித்திரத்தை பார்க்கணும். நீங்களே அறிமுக ஓட்டில் 1892ஆம் ஆண்டு மதராஸ் மைசூர் என்கின்ற ஒரு ஒப்பந்தத்தை சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், ஆமாம்,
அதுக்கப்புறம் 20ஆம் நூற்றாண்டுலேயும் ஒரு ஒப்பந்தம் பேசப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டும் அடிப்படை ஒப்பந்தங்களாக நாம் வைத்துக்கொள்ளலாம்.
ம் ம்
இப்பொழுது நாம் பார்க்க வேண்டியது ரீவிசிட்டிங்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
ரீவிசிட் செய்வதற்கு உண்டான சூழல் உருவாகி இருக்கிறது. நீங்கள் தமிழகத்தினுடைய தென்கோடி பகுதியை சார்ந்தவர், கேரளாவிற்கு மிக அருகாமையில் இருக்கிற எல்லை பகுதியில் இருக்கிறவர். மலையாளத்தில் ஒரு பாட்டு இருக்குது, அன்றங்கே ஒரு நாடு இருந்ததுன்னு ஒரு பாட்டு. ஷாகுல் ஹமீத் என்பவர் பாடியிருக்கிற பாட்டு. அதில் ஒரு வீட்டில் அடுப்பு புகைந்தால் மறு வீட்டில் பசி இல்லையேன்னு ஒரு வரி வரும்.
சரி, எந்த அளவுக்கு அற்புதமான வசனங்கள்.
ரொம்ப நுட்பமான வரிகள், அற்புதமாக அவர் பாடியிருப்பார்.
ஒரு வீட்டில் அடுப்பு புகைந்தால் மறு வீட்டில் பசி இல்லை.
ஒரு வீட்டில் அடுப்பு புகைந்தால் மறு வீட்டில் பசி இல்லையே, அப்போ பகிர்ந்து உண்றாங்கன்னு அர்த்தம்.
எவ்வளவு தாராளமானது.
100 வீடு இருந்ததுன்னா 50 வீட்டில் அடுப்பு புகைஞ்சா போகிறோம், 100 வீடும் சாப்பிடலாம், இந்த வீட்டில் சாப்பிடுவாங்க.
மறுநாள் 50 வீட்டில் புகை, இந்த 100 வீட்டில் இருக்கும். அப்போ பசியே இருக்காது, இருப்பதே இது.
இதுதான் இப்போ நமக்கு தேவையான ஒன்றாக இருக்கிறது. ஒரு ஆழமான கருத்தாக பார்த்தால் இப்போ அவங்க 350 கோடி ஒதுக்கி இருக்கிறார்கள். தாவா, இது சம்பந்தமான தாவா உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறது. அதனுடைய ஒப்புதல் இல்லாமல் அவர்களால் ஒரு செங்கல்லும் வைக்க முடியாது என்று வேறு ஒரு சுச்சுவேஷனில் நம்முடைய அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இவையெல்லாம் இருந்தாலும் இரண்டு ரூட் இருக்குது இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு.
இரண்டு வழிகள்
ஃபஸ்ட்டு ரூட்டு லீகல், சட்ட ரீதியாக செய்வது.
சட்ட ரீதியாக.
அதில் ஒரு மகத்தான விஷயமாக காவிரி நீர் பங்கீடு பற்றி அம்மா அவர்கள் உருவாக்கி கெசட்டில் கொண்டு வந்ததுங்கிறது இதுவரையில் யாரும் பார்க்காத ஒன்று. அது நமக்கு ஒரு முன்னோடியாக வைத்து கொண்டு செய்யலாம். அதே சமயத்தில் நல்லுறவின் காரணமாக 1977 எம்ஜிஆர் மக்கள் திலகம் அவர்களுக்கும் என்.டி. ராமாராவ் அவர்களுக்கும் இருந்த ஒப்பந்தம் என்பது எப்படி ஸ்டேட்ஸ்மேனில் தொலைநோக்கு பார்வையோடு இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ்மேன்,
அன்றைக்கு அதில் பத்திரிகையில், தமிழ்நாட்டில் பிரபலமான பத்திரிகையில் ரெண்டு தலைவர்கின்ற படங்கள் அப்படியே வந்துச்சு. கிராமத்தில் இருக்கின்ற சிறு பையனாக நான் அதை பார்த்தேன்.
ஆமாம், அது ஒரு மாபெரும் திருப்புமுனை.
நீங்களும் பார்த்திருப்பீர்கள். ரொம்ப அற்புதமானது.
அதாவது மவுண்ட் பேட்டன், மிஸ்ஸஸ் மவுண்ட் பேட்டனோட நடந்து போகிறார் மகாத்மா காந்தி. ஒரு இடத்துல போயிட்டு அந்த பாதையில் அப்படி திரும்பி திரும்ப அதே பாதையில் வரப்பொழுது அவர்கள் ரெண்டு பேர் பேர்லேயும் தோள்லையும் கை போடுறார். அதை ஒரு டேர்ன் ஆஃப் ஈவெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது நாங்கள் உங்களோடு இருக்கிறோம், உங்களை நாங்கள் எதிரியாக பார்க்கவில்லை, ஆள்வதை மட்டும்தான் நாங்கள் வேண்டாம் என்று சொல்கிறோம் என்கின்ற வாங்கிட்டாங்க, சுதந்திரத்தை வாங்கி
ஆனால் கடைசி வைஸ்ராய் இருக்கும்போது அவர்கள் இந்திய மக்களோடு நல்ல மதிப்பீட்டில் இருந்தார், மதிப்போடு இருந்தார்கள்.
நல்ல மதிப்போடு இருந்தார்கள். அதனால் அந்த டேர்னிங் பாயிண்டில் அவங்க ரெண்டு பேர் பேர்லேயும் அவர் தோளில் கை போட்டதுங்கிறது ஒரு கெஸ்டர் போட்டு இங்கு மக்கள் மனதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மக்கள் திலகமும் அங்கே மிக உயர்வாக கருதப்பட்டிருக்கக்கூடிய என்.டி.
அந்த அது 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 அதுதான் நல்ல
ராமாராவ் அவர்களும் தங்களுடைய தனிப்பட்ட நட்பை நாட்டினுடைய நன்மைக்காக கொண்டு போய் செலுத்தியது என்பது மாபெரும் விஷயமா இருக்குது. அதை ஸ்டேட்ஸ்மன் சொல்லலாம். ஸ்டேட்ஸ்மன்னா டிஸ்கஷனாக இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். 2017 வந்திருக்கிற ஒரு டிசிஷனில் பாலாறு சம்பந்தமாகவே இரண்டு மாநிலங்களில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் ஒன்றாக சேர்ந்து பரிவர்த்தனையின் மூலமாக, நெகோசியேஷன், பேச்சுவார்த்தையின் மூலமாக இந்த பிரச்சனையை தீர்க்கலாம் என்கின்ற கருத்தை நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது.
ம் ம் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க. புரிந்து பேசுங்க, புரிந்துக்கிடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறத பகிர்ந்து கொள்ளுங்க, பகிர்ந்து கொள்ளுங்க
அதனால் ஆமாம், ஆதலால் இப்போ அவ்வளோதான். அதை பகிர்ந்தா கூட இங்கே வந்து சேரணும், அதுக்கு இருக்குது, அதுக்கு உண்டான மேட்டர்லாம் கூட இருக்குது, அதை பார்ப்போம்.
கண்டிப்பாக. அது தனி.
ஆனால் இந்த இடத்துல ஒரு கன்ஃப்ரான்டேஷனிஸ்ட் என்று சொல்லக்கூடிய எதிர்ப்பை மட்டும் காட்டி வெறும் போராட்டங்கள் வாயிலாகவும் கோஷங்கள் வாயிலாகவும் செய்வது ஒரு புறம் இருந்தாலும், அது மக்களினுடைய மன பிரதிபலிப்பாக இருந்தாலும், அரசுல இரண்டு பேரும் சந்தித்து பேசினால்தான் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும்.
Yes, exactly. So we don't wanted the confrontation, we wanted the reciprocation.
ஆமாம், Reciprocation இதுதான் நமக்கு தேவையானதாக இருக்கிறது.
Yes, exactly. அருமையான மொழிகள். சீனிவாசன் சார், இப்போ நாம் பேச போகிறதுல பல விஷயங்களை கடந்த காலத்தில் ஆளுமையாக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எந்த மாதிரி நடந்தாங்க அதைத்தான் சொன்ன. நடிக்க தெரியாத ஒரு மனுஷி, அவருக்கு நடிக்கவும் தெரியாது, உண்மை என்ன பட்டுச்சோ அதை சொல்லுவார், அவ்வளோதான். அதுதான் ஜெயலலிதா. இன்றைக்கி இறந்தப்புறமும் அவரை பற்றி பேசிக்கிட்டே இருக்கோம். சசிகலா அம்மையாரும் கூட அவரோடு பல விவகாரங்களில் இணைந்து செயல்பட்டார். அவர்களும் அதை நினைவு கூறுகிறார் அம்மாவுடைய காலத்தில். இது என்னமோ AIADMK வினுடைய ஆதரவாகவோ நாங்கள் ஜெயலலிதாவுக்கு ஆதரவாகவோ டிவியிலேருந்து பேசல, இதுதான் சத்தியம், தான் உண்மை, எல்லாருக்கும் தெரியும் நீங்கள் பேசுகிறீங்க. இந்த அரசுகள், திராவிட முன்னேற்ற கழக அரசுகள், நான் அரசியல் கேள்வியற்ற நிலையில் எனக்கு என்ன ஆச்சரியம் இருக்கிறது என்றால், திரு பாக்கி சொன்ன மாதிரி ஒரு reconciliation process among the farmers அதை தடுத்துட்டாங்க அரசியல்வாதி என்றார். இதெல்லாம் இணைச்சு நீங்கள் சொல்லுங்கள், என்ன சொல்லிங்க? உங்கள்கிட்ட ஒரு கருத்து இருக்கும், நான் சும்மா ஒரு கேள்வியை வைக்கிறேன்.
பாக்கி அவர்கள் சொன்னார் இல்லையா, ரொம்ப உறுதியோடு உண்ணாவிரதம் இருந்தார்னு. ஒரு பிரபலமான எழுத்தாளர் அவர் அந்த வாரத்தில் ஒரு கட்டுரை எழுதுகிறார் பத்திரிகையில்.
ஆமாம் ஆமாம். ம்
அதில் கடைசி வரி, அவங்கள பார்த்துட்டு அவங்களுடைய உறுதியான மனப்பாங்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டு, என்னுடைய மனைவி என்னை சாப்பிடுவதற்காக அழைத்தார், வேண்டாம் என்று சொன்னேன், ஏன் என்று கேட்டார், எனக்கு சாப்பிட பிடிக்கலை அப்படின்னார்.
அதான்
அதாவது அந்த உண்ணாவிரதத்தை பார்த்துட்டு வந்த உடனே இவருக்கு அதனுடைய இம்பேக்ட் வந்துடுது.
புரிஞ்சுக்கிட்டேன்.
நம்மளால் எப்படி சாப்பிட முடியும், அவங்க சாப்பிடாமல் இருக்காங்களேன்னு ஒரு பிரபலமான எழுத்தாளர் சொன்னார்.
ஆனால் நீங்கள் சில விஷயங்களை சொல்கிறதில்ல புரிந்து கொள்வார்கள், ரொம்ப அழகாக புரிந்துக்கிடுவாங்க.
ரெண்டாவது, பொன்வில்சன் வந்து மேல்கட்டு கீழ்கட்டுன்னு சொன்னார்.
ஆமாம் ஆமாம்,
இதுதான் இந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வாக நான் பார்க்கிறேன்.
சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார்.
அதுக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். அதை வந்து ரைப்பேரியன்னு சொல்லுவாங்க. அதாவது உலகளாவி இருக்கக்கூடிய ஆங்கில வார்த்தை ரைப்பேரியன்.
ரைப்பேரியன், ரைப்பேரியன்.
ரைப்பேரியன் என்றால் நதி நீர தீரத்தில், நதியினுடைய தீரத்தில் இருக்கிற மக்கள் அந்த நதி நீரை பயன்படுத்துவதற்கு உண்டான உரிமை என்பது உலகளாவிய சட்டம்.
ஆமாம்,
அதை எடுத்துக்கொண்டால் அந்த இடத்துல இருக்கிறவங்க எவ்வளவு பண்ணலாம்.
யாருக்கும் உரிமை கிடையாது.
இதுக்கு ஒரு பாலாறுல ஒரு நல்ல பாயிண்ட் நமக்கு ஃபேவரபுளாக இருக்குது. பாலாறு என் பொண்ணு சார் 93 கிலோமீட்டர் தான் கர்நாடகாவில், 22 கிலோமீட்டர் தான் ஆந்திராவில், இல்லை 19 கிலோமீட்டர், 222 கிலோமீட்டர் தமிழ்நாட்டுக்குள்ள.
தமிழ். அப்போ எவ்வளோ வஞ்சிக்கப்பட்டிருக்கோம்,
அப்போ எனக்கு எவ்வளவு ரைட்ஸ் இருக்குங்க, எனக்கு எவ்வளவு ரைட்ஸ் இருக்குது.
ரைட்ஸ் எவ்வளோ வஞ்சிக்கப்பட்டிருக்கோம்.
இது ஒரு விஷயம். தெலுங்கு கங்கா ப்ராஜெக்டு எம்ஜிஆர் அவர்களும் என்டி ராமாராவ் அவர்களுடைய காலத்திலேயே பேச்சுவார்த்தை தொடங்கி பின்னர் ஒப்பந்தமாக மாறியது. ஆனால் அதனுடைய நீர் வரத்து குறைவாக இருந்தது. ஆனால் தெலுங்கு கங்கா ப்ராஜெக்டில் சத்யசாய் பாபா அவர்களுடைய கான்ட்ரிபியூஷன் வந்த பொழுது அதனுடைய நீர் வரத்து முழுமையாக இருந்தது. ஏன்னா ஜாப்பனீஸ் டெக்னாலஜியை பயன்படுத்தி கேனால் போட்டாங்க. அதாவது சிமெண்ட்டு போடுவாங்க, சிமெண்ட்டுக்கு மேலே ஒரு ஸ்பெஷல் பிளாஸ்டிக்கு, அதுக்கு மேலே மீண்டும் சிமெண்ட்டு. அங்கே 100 லிட்டர் தண்ணி விட்டாங்கன்னா இங்கே 99.9 லிட்டர் தண்ணி வந்து சேர்ந்துடும். இது இன்றளவும் Chennai க்கு பயன்படுகிறது. மூன்றாவதாக இந்த பிரச்சனைகளை 1892 அந்த பீரியடு அதுக்கு அடுத்ததையும் வைத்து விட்டு நாம் இப்பொழுது பார்க்க வேண்டியது 1919 தாமஸ் காட்டன் நதிகளை இழைக்க வேண்டும் என்று சொன்னார்.
ரெண்டு ரெண்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி சரி சரி. தாமஸ் காட்டன்.
1960 KL Rao இதுக்குண்டான திட்டத்தை கொடுத்தார். ரெண்டும் நடந்த பொழுது நம்முடைய டெக்னாலஜி தொழில்நுட்பம் வளரவில்லை.
அப்போ
இந்தியா இப்பொழுது மூன்று விஷயங்களை செய்திருக்கிறது. ஒன்று தங்க நாற்கரச்சாலை, இது ஒரு மிகப்பெரிய திட்டம், இதன் மூலமாக செய்திருக்கிறோம்.
வாஜ்பாயுடைய காலத்தில் அது இந்திய
ஆமாம். இரண்டாவது கொங்கன் ரயில்வே. கொங்கன் ரயில்வேவை ஸ்ரீதர் அவர்கள் சிந்திக்கின்ற பொழுது இது நடத்த முடியாத ஒன்று என்று இந்தியாவில் எல்லோரும் சொன்னார்கள். ஏனென்றால் மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக அந்த ட்ரெயின் போனோம், இது நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை என்றார்கள். பணத்தை மக்களிடமிருந்து வாங்கி கொங்கன் ரயில்வே ஓடிக்கொண்டிருக்கிறது, கேரளாவையும் மகாராஷ்டிராவையும் இணைத்து கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்தையும் நாம் செய்துவிட்டோம். அப்போது வடக்கே இருக்கக்கூடிய ஆறுகள் எல்லாம் பெரினியல் ரிவர்ஸ் என சொல்லக்கூடியது, தொடர்ந்து ஜீவ நதிகள்னு சொல்லுவாங்க.
வற்றாத ஜீவநதி
நம்மளோடது வந்து ரெயின் ஃபெட்டு.
லைன் ஃபுட்டு
பாக்கி சொன்னார், அந்த திட்டம் சரியாக வராததுக்கு காரணம் விந்திய மலைக்கு பம்ப் பண்ணி மேலேருந்து விடணும்.
அதுதான்.
அந்த பம்ப் பண்ணுறதுக்கு உண்டான ஃபெசிலிட்டியோ அல்லது பண பலமோ நம்முடைய மத்திய அரசு மாநில அரசுகளுக்கு இல்லை.
ஸோ நம்மக்கிட்ட டெக்னாலஜி
ஆனால் இப்பொழுது அதை செய்ய முடியும்.
எக்ஸாக்ட்லி
விந்திய மலையை தாண்டியோ விந்திய மலையின் இடை வழியாகவோ கேனால் வழியாகவோ நம்மால் கொண்டு வந்து செய்ய முடியும். அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய விஷயத்தையும் சொன்னார். மாநிலங்களுக்கு உள்ளேயே நாம் இணைத்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் ஓரிடத்தில் வறுமையும் ஓரிடத்தில் செழுமையும் இல்லாமல் சமமான முன்னேற்றம் இருக்கும்.
ஈக்குவாலிட்டி
கடல்ல போய் விழற தண்ணியை நம்ம எங்கேயாவது பயன்படுத்திடணும்.
இல்லை. இப்போ நாம் பொதுவாக சொல்கிறோம், Modi க்கோ ராகுல் காந்தியோ யார் ஆட்சி செஞ்சாலும் பிரச்சனை இல்லை. ஒட்டுமொத்த இந்திய தேசத்தினுடைய வளர்ச்சி, தேசப்பற்று என்பது என்னென்னா வளத்தை பகிர்ந்து கொள்வது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி மனசாட்சியோடு ஒரு கான்சியஸ்னஸோடு நாங்கள் இதயத்தை செஞ்சு பாருங்கள், பீகார்லேயும் அங்கேயும் வெள்ளப்பெருக்கெடுத்து எவ்வளோ தேசமாகுது சார், எவ்வளோ லட்சக்கணக்கான ரூபாய்கள் நீங்கள் நாசமாக்குறீங்களே, எத்தனையோ கோடிகள் அடித்து கொண்டு செல்கிறீர்களே.
ஆமாம்,
அதை நதி இணைத்தால் தமிழ்நாட்டுடைய திருவாரூர்லேருந்து அந்த பெட்லேருந்து எத்தனை பேர் வாழ்வை செபிக்கும். இந்தியாவுடைய அதிக அது சாத்தியம் இல்லைன்னு வேற அதுக்கி விடுறாங்க.
தனியாகவே பாண்ட் இஷ்யூ பண்ணி பணம் கொண்டு விடலாம்.
ஈகோ சிஸ்டம் பாதிக்குன்னு வேற அதுக்கான காணியை பொறுத்து வருது.
அதுக்கு இல்லை, கேனால் வழியாக கொண்டு வரலாம்.
அது எனக்கு புரியல. இது
ஒரு பெரிய அளவிற்கு ஆறாக நதியாக கொண்டு வர முடியவில்லை என்றாலும் கெனால் என்று சொல்லக்கூடிய கால்வாய் திட்டங்களின் மூலமாகவே இந்த தண்ணீரை கொண்டு வந்து விட முடியும்.
கண்டிப்பாக கொண்டு வரலாம், கண்டிப்பாக.
இது குடிநீருக்கு உண்டானது பாலாறு. நான் இதையே அப்படியே காவேரிக்கு பண்ணல. காவேரியில் லோயர் ரைப்ரேரியனுக்கு தான் உரிமையே.
சரி,
உலகளாவி இருக்கக்கூடிய கோர்ட்டு சட்டங்கள் எல்லாமே, தீர்ப்புகள் எல்லாமே கீழ்கட்டில் இருக்கக்கூடிய நிலங்களுக்கு தான். நான் இவ்வளோ சொல்கிறதுக்கு காரணம், நான் திருத்துறைப்பூண்டிக்காரன், நான் கடை நிலையில் இருக்கிறேன், எனக்கு காவேரியில் வரல, நான்
கீழ்கட்டுனா சார்
கடைநிலைக்கு வரல.
கஷ்டப்படுறேன்.
சார் இந்த காவேரி குடகுலேருந்து வருதுன்னு அதிகாரத்தை சொல்றாங்களே,
ஆமாம்,
ஆமாம்,
அது அதிகமாக பறந்து விரிந்து ஓடக்கூடிய நிலப்பரப்பு எங்க?
நம்மோட
அதை அடைச்சிருங்களா நீங்க? அதை அடைச்சிருங்க.
222 கிலோமீட்டர்,
222 கிலோமீட்டர்
கர்நாடகாவில் எவ்வளோ ஓடுது? நமக்கு 222 கிலோ.
கர்நாடகா.
அதை விட 2 பங்கு.
ஆமாம் ஆமாம்,
நமக்கு எத்தனை மடங்கு?
அவனுக்கு 100, நமக்கு 200.
கர்நாடகாவில் 93,
அப்ப யாருக்கு அதிகாரம் இருக்கிறது?
இல்லை, நீங்கள் இப்போ ஆந்திரா விடுங்களேன், வெறும் 22 கிலோமீட்டருக்கு அவன் பண்ணிக்கிட்டு இருக்கானே.
ஆந்திராவில் 33 தான் வெறும். ம் ஆமாம்,
சரி, நல்ல ஒரு அற்புதமான பாயிண்ட்
எம்.எஸ். விஸ்வநாதன் அந்த திட்டத்தை ரொம்பவும் பாராட்டி பேசினார்.
பாரு.
எம்.எஸ். சுவாமிநாதன்.
இல்லை, எம்.எஸ். சுவாமிநாதன், சாரி, MS வானம்.
சரி,
இதில் நீங்கள் சொல்கிறீங்க எங்கிருந்தோ வந்தாள் படம் நடித்த பொழுது நான் பரம சிவாஜி ரசிகன், அதனால் அப்போ வந்து விமர்சன வரி எனக்கு ஞாபகம் இருக்கிறது.
ஓ சொல்லுங்க,
இத்தனை நாள் இந்த நடிப்பை ஜெயலலிதா அவர்கள் எங்கே மறைத்து வைத்திருந்தார் நாங்கள்.
எங்கிருந்து
ஆனால் அரசியலுக்குள்ளே அவங்களுக்கு நடிக்கவே தெரியாமல் இருந்துட்டாங்க. ஒரு பாடல், அதுதான் நமக்கு முக்கியமாக இருக்கணும். கவிதை வரி.
சொல்லுங்க சார்.
காவிரி தாயே காவிரி தாயே நீ நடந்த விடமெல்லாம் கா விரித்தாயே.
சரி,
கானா காடு, கா விரித்தாயே காவிரி தாயே, நாங்கள் கேட்டபோது மட்டும் கைவிரித்தாயே கைவிரித்தாயேன்னு ஒரு புது கவிதை இருக்குது.
காடு.
அது பாலாருக்கும் வந்துவிடக்கூடாது, நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ரொம்ப சிறப்பாக பேசணும். இன்னைக்கு வாதத்தில் ரொம்ப அற்புதமான விஷயங்களை உளப்பூர்வமாக பேசணும்.